அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள். மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் எப்படி இருக்கும் இந்த மாதத்தில் ஆச்சு? பொதுவாக துளாராசிங்கும்போது பாவம் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. கடந்த 3-4 வருஷமாகவே ஒரு கிரகம் போனால் ஒரு கிரகம், 4 கிரகமும் சேர்ந்து வச்சு செஞ்சுது. கடந்த ஆண்டெல்லாம் பார்த்தோம்னா சனி சரியில்லை, ராகு, கேது, குரு இந்த நாலும் தான் முக்கியமான கிரகம். நாலுமே ஒரு பெரிய ஒரு நமக்கு துரோகம் பண்ணுச்சுன்னு பார்த்தோம்னா இந்த கடந்த ஒரு 4-5 வருஷமாக பாவம் உடல்நிலையில் பாதிப்பு, மருத்துவ செலவு, கடன் தொல்லைகள், வீண் அவப்பெயர், கெட்ட பெயர், வியாபாரத்தில் நொடிஞ்சு போகிறது, உத்தியோகத்தில் ஒரு திடீர் வேலை இழப்பு, திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள், குழந்தைகளால் பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, இப்படியெல்லாம் எதில் தொட்டாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை. எப்படா நமக்கு விடிவு காலம் வரும், இப்படியே தானா முடிஞ்சு போச்சா நம்ம வாழ்க்கையே அப்படின்னா பல யோசனைகளோடு இருந்துட்டு இருந்தீங்க. ஏதோ ஒன்று போனால் இது மனிதனுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஒரு கதவு சாத்தினா இன்னொரு கதவு திறந்ததுன்னா கொஞ்சம் நிம்மதி இருக்கும். எல்லாத்துலேயுமே பிரச்சனை அப்படின்னா அந்த நிம்மதிங்கிற இது எங்கே கிடைக்கும்னு தேடி அலைவான். அப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தையெல்லாம் தாண்டி இப்போ வந்திருக்கீங்க. அவ்வளோ விதமான ஒரு கஷ்டங்கள். அதுலேயும் இன்னும் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால முழுமையாக வெளியில் வர முடியல. சரி, அப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாதம் நாச்சும் நமக்கு ஏதாவது பண்ணுமா, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த மாத கிரக நிலவரங்கள் எங்கே இருக்குது? துலா ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார், 10ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார், 9ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன் சேர்க்கை, 8 7 ஒன்றுமில்லை, 6ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல ராகு. இது இந்த மாத பலாபலன்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இதை வச்சு தான் நம்ம பலன்களை சொல்கிறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே 6ஆம் இடத்து சனி அப்படிங்கிறதே போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மையை கொடுக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக பாவம் சனி உங்களுக்கு எந்தவித நன்மையுமே கொடுக்கல. 5 வருஷமாக சனியினால் உபத்திரவம் தான், கஷ்டங்கள் தான், மனவேதனை சங்கடங்களோடு வாழ்ந்துன்னு இருக்கீங்க. இப்போ 6ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறதுனால இவ்வளோ நாளாக இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். பிரச்சனைக்குமே பிரச்சனை, எதை முடிவு பண்ணால் இங்கே ஆபத்தாயிரும், அதை பண்ணினா அவனுக்கு பிரச்சனை வந்துடும், இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் தெளிவாக யோசித்து கரெக்டாக ஒரு முடிவெடுப்பீங்க. அது எல்லாரையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு முடிவு அப்படிங்கிறது உண்டாகும். எல்லாருக்கும் நன்மையை தரக்கூடிய ஒரு முடிவு. அப்பேற்பட்ட ஒரு நன்மை அப்படிங்கிறத சனி பகவான் இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். வீடு வாங்கலாம், சொத்து பத்துக்கள் இழந்ததெல்லாம் திருப்பி கிடைக்கும், வீடு கட்டலாம், புதிய புதிய தொழில் துவங்கலாம், கூட்டு தொழில் செய்யலாம். இந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பேச்சால் பல காரியங்களை சந்திக்கிறது, சாதிக்கிறது, உயர் மனிதர்களை சந்திக்கிறது, பலவிதமான அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த வில்லங்க விவகாரங்கள் விலகும். சில பேருக்கு உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவு, வயிறு, கண் இந்த மாதிரி இடங்களில் பிரச்சனை, தலை நரம்புகள் மூலம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். 7, 8 ஒன்றும் இல்லை. 9ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் இதுதான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்ல முடியாது. படிப்பு நல்லா வரும், திருமண பேச்சு கைகூடும், எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள், மின்வாரியத்தில் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நன்மை. அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. ஆலய வழிபாடுகள், ஆன்மீகத் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சொற்பொழிவாளர்கள், பேச்சாற்றல் கொண்டவர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டிய வீட்டை வாங்கலாம், அதை பற்றி யோசனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம் குரு இருக்கிறதுனால. புதன் இருக்கிறதுனால கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு நன்மை உண்டாகுது. அதே மாதிரியே கொடுக்கல் வாங்கல், வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஆபரண தொழில் பண்ணுறவங்களுக்கும் நன்மை, உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கும் நன்மை. 9ல் 3 கிரகம் சேர்க்கை மிகச்சிறப்பு. 10ஆம் இடத்துல சூரியன் அதீதமான சிறப்பு. அரசியல்வாதிகளுக்கு புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை ஏற்படும். புதிய அரசு வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான ஒரு நேரம், முயற்சித்தால் கிடைக்கும். 11ஆம் இடத்துல கேது. இவ்வளோ நாளாக 12ஆம் இடத்துலேருந்து பலவிதமான இன்னல்களை பண்ணின்னு வந்த கேது 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்கிறார். எடுத்த காரியத்தை வெற்றி பெறலாம். அதே மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய். சில பேருக்கு இருக்கிற பூமி, மனை, வீடு இதை ஏதாவது விற்று அதன் மூலம் வேறு எதுலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நடக்கும். இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும், உடன் கடன் தொல்லைகள் குறையும். துலாம் ராசி அப்படின்னு எடுத்தினால் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த மாதம் ஒரு விடிவு காலமாக தான் இருக்குது. ஒரு 90% நன்மைகள்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:48 முதல் ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:28 வரை சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை எதுவும் மேற்கொள்ள வேண்டாம் அந்த 2.5 நாளைக்கு.
இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 12 ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு 18 சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் இருக்குது, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள். சொந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான 11 பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் வந்து ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது. அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.